நீங்கள் ஹெல்த்தின்னு சாப்பிட்ற பிஸ்கெட் ரியலாக ஹெல்த்தியா? பிஸ்கெட்டோட ஃப்ரண்ட் லேபிளில் கோதுமைன்னு சொல்கிறாங்க, ஆனால் பேக் சைடில் மைதா தான் அதிகமாக இருக்குது. இன்னொரு பிராண்ட் ராகி பிஸ்கெட் டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. பட் இன்க்ரீடியன்ஸில் மைதா, மால்டோடெக்ஸ்ட்ரின், மால்டிடால் ஆட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் ஜீனியை விட மோசமானது. பிளட் சுகருக்கும் கட்டுக்கும் டேஞ்சர் உண்டாக்கும். மோஸ்ட்லி பிஸ்கெட்ஸ் பாம் ஆயிலில் தான் செய்கிறாங்க. இது கெட்ட கொலஸ்ட்ராலை அதிகமாக்கி ஹார்ட் டிசீஸை உண்டு பண்ணிடும். பிஸ்கெட்ஸில் உள்ள லிக்விட் குளுக்கோஸ் பிளட் சுகரை உடனே அதிகமாக்கிடும். இப்படி ப்ராடக்டோட ஃப்ரண்ட் லேபிள் பார்த்து ஹெல்த்தின்னு ஏமாறாமல் ரியலாக ஹெல்த்தி பிஸ்கெட்ஸ் சொசைட்டிக்கு தர்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் Arogya_bakes. Arogya_bakesஇல் மைதாக்கு பதிலாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறுதானியம் மற்றும் பாரம்பரிய அரிசி வகையும் இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை, வெல்லமும் பயன்படுத்துகிறோம். எங்களோட எந்த ப்ராடக்ட்ஸும் பாமாயில் இல்லாமல் இயற்கையான நெய் அல்லது பட்டர் வச்சு தான் தயாரிக்கிறோம். இப்படி டாக்டரோட அக்கறையுடன் தயாரிக்கப்படுற ஹெல்த்தி டெசர்ட்ஸ் வாங்கி டேஸ்ட் பண்ண டிஎம் பண்ணுங்கள் ஆர் வாட்ஸ்அப் இந்த நம்பருக்கு பண்ணுங்கள். Invest in food that heals, not food that harms. Video பிடிச்சா பேஜ் ஃபாலோ பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.